புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஊடக மையத்திலே ஒரு எமது போராளிகளுக்காகவும் கிழக்கு மாகாண போராளிகளுக்காகவும் மக்களுக்காகவும் ஒரு செய்தியை விடுவதற்காக வந்திருக்கின்றேன். உண்மையிலே நேற்றைய தினம் 26ஆம் தேதி நாங்கள் அம்பாறை மாவட்டம் பொத்துவில் வரைக்கும் போய் வந்த நாங்கள் எங்களுடைய மக்களை சந்தித்து எங்களுடைய போராளிகளை சந்தித்து அவங்களுக்கு ஒரு விசேட அறிவித்தலாக விசேட அறிவுரையாகவும் ஒவ்வொரு இடம் இடமாக போய் போய் கிராமமாக போய் நாங்கள் போராளிகளை மக்களை சந்தித்து சொல்லி வந்தோம். இந்த முறை நாங்கள் உலகாலம் இப்போ நாங்கள் இப்போ தான் யோசிக்கிறோம், இந்த இப்போ எடுத்த முயற்சியை நாங்கள் 2 வருஷத்துக்கு முதல்ல எடுத்திருந்தால் இன்றைக்கு டெவலப்பாக வந்திருக்கலாம், எங்களோட போராளிகளுக்கான தொழில் வாய்ப்பு கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருக்கலாம். நாங்கள் உண்மையிலேயே ஒரு மடத்தனமான வேலை செய்யிட்டோம். எல்லா கதையிலையும் கேட்டு எல்லா அரசியல்வாதி கதையிலையும் கேட்டு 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 நாங்கள் கொஞ்சம் அரசாங்கத்திலையும் அரசு அதிகாரிமார்லையும் எங்களையும் கொஞ்சம் எட்டத்தில் நின்றுட்டோம். எங்களை அப்படி தான் அரசியல்வாதி மாதிரி பிரித்து ஆண்டவர்கள். அங்கே கொழும்புக்கு போனதுக்கு பூரா தெரியுது, முழு அரசியல்வாதிமாரும் ஒவ்வொரு டீலோட நிற்கிறாங்க. ஆனால் இங்கே தேசியம் பேசுகிறாங்க. அப்போ அங்கே எனக்கு நேரடியாக பார்க்க தெரியுது என்னென்ன ஆட்களுக்கு எப்படி எப்படி நிதி உதவி போயிருக்குன்னு சொல்லி அங்கே போனதுக்கு பிறகு தெரியுது. ஆனால் அவ்வளோ பேரும் இங்கே எங்களை புலம்பெயர்ந்த மக்களையும் எங்களை போராளிகளையும் வச்சுக்கொண்டு தேசியம் பேசிக்கொண்டு வாக்கெடுத்து கொண்டு அங்கே நிதியை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே கொழும்புக்கு போய் ஜனாதிபதி செயலகங்கள் முக்கியமான அங்கத்தை அரசு அதிகாரி மேலே சந்தித்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆட்களை விவரத்தையும் எங்களுக்கு சொன்னாங்க. இன்ன ஆட்களுக்கு இப்படி பெட்ரோல் செட்டு கொடுத்துருக்கு, இன்ன ஆட்களுக்கு சாராய வியாபாரம் கொடுத்துருக்கு, இன்ன ஆட்களுக்கு இன்ன தொழில் முயற்சி கொடுத்துருக்கு, இன்ன ஆட்களுக்கு இத்தனை ஏக்கர் காணி ஒதுக்கி இருக்கிறோம் என்று. ஆனால் எவருமே எந்த அரசியல்வாதியுமே தங்களை மட்டும்தான் பார்த்தவர்கள் ஒரு இதுவரை காலமும். ஆனால் எங்களோட மக்களையும் எங்களோட போராளிகளையும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் முன்னெடுத்து அவங்கள பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போனதா இல்லை உண்மையில். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முடிவெடுத்தது. உண்மையிலே நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் இதை ஒரு வருஷத்துக்கு முதல் எடுத்திருந்தால் கூட இன்றைக்கு நாங்கள் 3000 பேருக்கு ஒரு தொழில் வாய்ப்பு எங்களை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டுமின்றி எங்களை போராளிகளை நாங்கள் ஒரு தொழில் கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்திருப்போம். வடக்கு கிழக்கில் மாதிரி பணிகளை உருவாக்கி அவங்களுக்குரிய விவசாயத்தை உருவாக்கி அவங்களுக்குரிய கடல் வளங்களை உருவாக்கி தொழில்களை கொடுத்து எங்களுடைய போராளிகளை கட்டமைப்பு ஒரே கோப்புக்குள்ளே ஒரே கட்டுப்பாடுக்கு ஒரே விடுதலை புலிகள் கட்சிக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்திருப்போம். ஏன்னா எங்களுக்கு தான் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. நாங்கள் இறுதி வரைக்கும் எங்களோட தேசிய தலைவரோடு இருந்து வன்னியிலேருந்து வந்தார்கள் என்ன சொன்னால் கடைசி கட்டம் எங்களோட தேசிய தலைவர் இருந்திருந்தால் நாங்கள் இன்றைக்கு அரசாங்கத்திட்ட வந்திருக்க மாட்டோம், இராணுவ கட்டுப்பாடுக்கு வந்திருக்க மாட்டோம். அது எல்லாரும் உலகம் அறிஞ்ச உண்மை. எல்லாரும் சொல்லலாம், தேசியம் பேசலாம், நாங்கள் மக்களுக்காக தான் சேவை செய்கிறோம், மக்களுக்காக தான் பொருளாதாரம் எடுக்கிறோம், மக்களுக்காக தான் நாங்கள் டீல் பேசியிருக்கோம், மக்களுக்காக தான் இந்த காசை வாங்கி கொடுக்குறோம்ண்டு. ஆனால் அது இல்லை உண்மை. எல்லாம் தங்கட சுயநலத்துக்காக தங்கட அரசியலுக்காக செய்கிறாங்க. மக்களுக்காக சேவை செய்தார்கள், மக்களுக்காக உயிரே கொடுத்தார்கள். இன்றைக்கு ரோட்டில் நாங்கள் இன்றைக்கு கூட நாங்கள் வெறும் வலியோடு நாங்கள் இந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். நாங்கள் அவருக்கு சொன்னது உங்களுக்கு கைதாரம், நிச்சயமாக எங்களுக்கு கைதரணும். முன்னாள் போராளிகள் கடுமையான கஷ்டத்து மத்தியில் இருக்கின்றார்கள். நான் நேற்று ஒரு 35 போராளிகளை அக்கரைப்பத்தில் சந்திக்க வந்தேன். நான் அதே போராளிகள் இப்போ 3 நாளைக்கு முதல் நான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களை சந்திச்சு வந்தோன்னே எனக்கு கோல் எடுத்து கொண்டிருந்தவங்க, வாங்கன்னா நாங்கள் சந்திக்கணும், எங்களோட வழிகளை உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் எடுத்த முயற்சி நல்ல முன்னா நாங்கள் பெரும் கஷ்டத்து மத்தியில் என்ன கோலாவில் கண்ணைபுரம் அங்கே கோமாரி என்றெல்லாம் இருந்த போராளிகள். அப்போ எனக்கு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ வந்தது போல நேற்று கோல் எடுக்கான இன்றைக்கு தானே நாங்கள் கொழும்புக்கு வந்த நாங்கள் மேசை மேலைக்கு என்ன வீட்டில் கஷ்டம் என்ன, லோன் என்ன, பிரச்சனை என்ன, ஆனால் எங்களுக்கு வெடி என்ன, நான் தலையில் வெடி நெத்தியில் வெடி, அப்போ எங்களுக்கு மேலே நின்று மாடியிலேருந்து வேலை செய்யலாம். ஆனால் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எலெக்ஷனு கட்டாயம் வரும். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் வாக்களிப்போம். ஆனால் எங்களையும் கைவிட்டுறாங்க. நிச்சயமாக எங்களோட போராளிகளை கைவிடுறதுக்காக நான் இப்படி வாழ இல்லை, இப்படி ஒரு முடிவும் எடுக்கலை. எங்களுக்கு மூலம் இந்த தேசத்திலிருந்து சொல்லியிருந்தார்கள், எங்களுக்கு உதவி செய்தவர் சொல்லியிருந்தார்கள், இன்பராசா எல்லாரும் எங்களோட அரசியல்வாதிமார் மக்களையும் போராளிகளையும் ஏமாத்துறார்கள். நீங்கள் நேரடியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திங்க, ஒரு கோரிக்கையை வைங்க, எங்களோட போராளிகளுக்கான இப்போ தென்பு வேணும், அவங்களுக்கான பொருளாதாரம் வேணும், அதை முன்வைங்க, அதை நிறைவேற்றும் பட்சத்தில் அவருக்கு ஆதரவை தெரிவிங்க. ஏன்னா நாங்கள் 6 இருந்தாலும் 3 வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்தாலும் சரி, 30 வேட்பாளராக இருந்தாலும் சரி, 6க்கு ஒருவனுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். வாக்களிச்சே ஆகணும். வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி பகிஷ்கரிக்க சொல்லி எவருக்கு அருகதை இல்லை சொல்றதுக்கு. என்ன காரணம்? வாக்குரிமை இருக்கு நாட்டில். அப்போ நாங்கள் சஜித்தோ அனுரையோ இல்லை நாமலோ இல்லை ரணிலுக்கோ வாக்களிக்கலாம். ஆனால் அது நல்லதாக இருக்கணும் அந்த வாக்கு. என்ன எதிர்கட்சி தலைவர் சஜித் என்ன சொல்றார்? வர முதலே என்ன சொல்றாரு அவர்? நான் இன்னும் ஒரு ஆள் படைக்கு ஆயுதம் கொடுப்பேன். ஆயுதம் என்ன திஞ்ச இங்கே அனுரை என்ன சொல்றார்? ஊழலற்ற நாடாக உருவாக்குவேன். ஆனால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகளுக்கும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கட்டுமான பணி செய்வேன் என்று ஒருவரும் சொல்லலை. ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளர் மனசுலையும் இல்லை. இவர் வந்து துவக்கு கொடுக்குற, இவர் வந்து ஊழலற்ற அரசாங்கத்தை கொண்டு வர, இதுதான் ஜனாதிபதி வேட்பாளர் கோரிக்கை. ஏன் யுத்தத்தால் ஈடுபட்டு யுத்தத்தில் 2 இருவாரம் பங்கு பெற்ற போராளிகள் தெருவில் நிற்கிறாங்க, பல தரப்பட்ட மாதிரி பிரிஞ்சு நிற்கிறாங்க, வேதனையோட நிற்கிறாங்க, கண்ணீரோட நிற்கிறாங்க. இதை கட்டுமான பணி எந்த ஜனாதிபதிக்கும் ஒரு இரக்கம் இல்லை. அதே மாதிரி எங்களோட அரசியல்வாதிமாருக்கும் இல்லை. புலம்பெயர்ந்த தேசத்துல இன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை அறிகிறோம். கனடாவில் விடுதலை புலிகள் கட்சி ரணில் விக்ரமசிங்க அவர்களோட போய் சேர்ந்துட்டு ஆனால் அவங்களுக்கு சேர்த்த நிதியை நாங்கள் கட் பண்ற மாட்டாங்களாம். இது வரைக்கும் 8 வருஷம் நாங்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு ரூபா காசு கனடாவில இருந்து எங்களுக்கு வரல. ஆனால் எங்களை சொல்லி காசு சேர்த்துருக்காங்க, எங்களை சொல்லி உண்டியல் சேர்த்துருக்காங்க. அப்ப பாருங்க, நாங்க இங்க படாத பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம். எங்களோட போராளிகள் எங்களோட கட்சியில பேரை பயன்படுத்தி அங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க புலம் இந்த தேசத்துல. இதே மாதிரி எங்களோட போராளிகளை பேரை பயன்படுத்தி வாழ்றாங்க, எங்களோட மக்கள பேரை பயன்படுத்தி வாழ்றாங்க. ஆனா எங்களோட போராளிகள் வெறுப்பு விரக்தியில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனா கேட்டா விஷமத்திலையும் ஆத்திரத்திலையும் உணர்ச்சி வசத்திலையும் இன்பராசா கதைக்குது என்றால் கதைக்கிறாங்க. இந்த சுடுதண்ணி ஊத்துறாங்க, மன கொனசன் அடி போடுறாங்க. பார்லிமெண்டத்துல சபாநாயகருக்கு அடிக்க போறாங்க.
சீமான் கதைக்குது உயிரை பொறுத்த கொலை செய்கிற மாதிரி. அதை விட நாங்கள் போராளிகள் ரியலாக செயல்பட்ட நாங்கள் கோபம் வராமல் என்ன செய்யும்? ஆத்திரம் இருந்தானே பார்லமெண்ட்டில் படித்த முட்டாள் மாதிரி சபாநாயகர் கடிக்க போகிறாங்க. ஒரு சக்தி நியூஸில் வந்து ஆளையால் அடி போடுறாங்க படித்த முட்டாள்கள். நாங்கள் போராட்டத்தில் இருந்த நாங்கள் இவ்வளோ வெறுப்பு வரும். அப்போ உண்மையை தான் கதைக்கிறோம். உண்மையை கதைக்கக்குள்ள உணர்ச்சி வசம் வரும், ஆத்திரம் வரும், நெருப்பு மழை வரும். ஆனால் கேட்கத்தான் வேணும். என்ன காரணம்டா அவ்வளவு நாங்கள் ரியலாக அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நான் பெருசு நீ பெருசு நாடு பெருசுன்றதுக்கு அப்பால எங்களுக்கு பொருளாதார கட்டமைப்பு நிச்சயம் எங்களுக்கு தேவை. நிச்சயம் வடகிழக்கில் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் கிழக்கு விஜயத்தை மேற்கொண்ட நாங்கள் நேற்று அம்பாறை வரைக்கும் போய் வந்தனால் பலதரப்பட்ட எங்களோட மக்கள் போராளிகளை சந்திச்சனால், படித்த புத்திஜீவிகளை சந்திச்ச நாங்கள் படித்த இளைஞர்கள் சொன்ன விடயத்தை கேட்டால் கண்ணீர் வருது. இம்பராசன் உண்மையாக வேதனையாக இருக்குது. எங்களுக்கு கொண்ட தலைமை இல்லை. இம்பராசன் முழு வேட்பாளர் மாதிரி மாறாங்க, முழு பார்லமெண்ட் உறுப்பினர் மாறாங்க. நாங்கள் எங்களோட மக்கள் நம்பி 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 ஏமாந்து போகிறாங்க. நீங்கள் கூட நான் வந்திருக்கிறீங்க, உணர்ச்சி பூர்வமாக கதைக்கிறீங்க, நம்புகிறோம். ஆனால் உங்கள ஒரு சில கதையெல்லாம் எங்களுக்கு உண்மைத்தன்மை இருக்குது. ஆனால் இதை இந்த உண்மைத்தன்மையை மக்களுக்கு சேவையாக செய்து காட்டணும். இதுக்கு என்ன செய்யணும், நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நேற்று ஒரு 15 இளைஞரை சந்திச்சேன். என்ன ஆலடி வேம்புல இரவு தான் நான் சந்திச்சு இரவு 11 மணி மட்டக்களப்பு வரைக்கும் நானே வாகனம் ஓடுறேன், நானே 4 பேரை ஏற்றி இருக்கிறேன், நானே செலவழிக்கிறேன், நானே கொண்டு வரேன். ஏன்னா அவ்வளவு அந்த போராட்டத்தில் நாங்கள் இங்கேருந்து நடந்து போனோம். நாங்கள் வன்னிக்கு கிழக்கு மாநிலத்திலேருந்து அங்கேருந்து நடந்து வந்து நான் கஞ்சி குடிச்சாரு. அப்போ இப்போ வாகனத்தில் சரி இரவு வாழ் நித்திர முடிச்சு வெறித்தனத்தில். ஏன்னா எங்களோட போராளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். நாங்கள் இனிமேல் விட்ட போல விடக்கூடாது. அப்போ எங்களை பொருளாதார கட்டமைப்புகளை கொண்டு வரணும்னா நிச்சயம் நாங்கள் ஒரு ஏதோ ஒரு வழியில் ஒரு ஜனாதிபதியை சாரி நிற்கணும். ஆனால் அது ஓடுற தோக்குற குதிரையை விட வெல்ற குதிரைக்கு நாங்கள் பந்தயம் கட்டலாம். அதே டைமில் நன்றி கடன் ஒன்று இருக்குது. இந்த